வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் யாரால் வடிவமைத்து தயாரிக்கப்பட்டது? Option A Sardar Vallabhbhai Patel, option B Pattabhi Sitaramayya, option C Jawaharlal Nehru, option D Acharya Kripalani. சரியான பதில் ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. வெள்ளையனே வெளியேறு இயக்க தினம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1942ஆம் ஆண்டு காங்கிரஸ் கமிட்டி குழு கூட்டத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் உரையாற்றுகையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் குறித்து அறிவித்தார். இந்த கூட்டத்தில்தான் செய் அல்லது செத்து மடி என்று அவரது உரையில் குறிப்பிட்டிருந்தார். ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டு அடுத்த நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதியே பல்வேறு முக்கிய தலைவர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அடுத்த நாளே கைது செய்யப்பட்டனர். எனவே இந்த தினமான ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளையனே வெளியேறு இயக்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது.